பெண் வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் வைத்தியர்களால் பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி நிலையத்தால் நடத்தப்பட்ட மனைப்பொருளியல் டிப்ளோமா கண்காட்சி இன்று. கிளிநொச்சி குளத்தை அண்டிய பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது. பெண் வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்று புதன்கிழமை அடையாள பணி பகிஷ்கரிப்பு செய்தனர். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் தங்கும் விடுதியில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்தை கண்டித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. அதற்கு ஆதரவு தெரிவித்தே இந்த அடையாள பணி பகிஷ்கரிப்பு நடைபெற்றது.
பெண்கள் வந்து அதுவும் நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல்ஸாக இருந்து கொண்டும் எங்களுக்கு வந்து வேலை தளத்திலேயோ அல்லது வெளியிடங்கள்லையோ இந்த ந- பாதுகாப்பு வந்து மிக அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை காணப்படுறதுனால அதை பற்றி எங்களோட குறிப்பாக எங்களுடைய ஒரு வைத்தியருக்கு நடந்த ஹம், ஒழுங்கீனம் காரணமாக நாங்கள் இங்கே எல்லாம் கூடி இதை பற்றி எங்களோட எதிர்ப்பை அல்லது எங்களோட அஹ், நிலைப்பாட்டை வந்து இந்த சமூகத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக எங்கள் கூடியிருக்கிறோம். குறிப்பாக வந்து நாங்கள் எல்லாரிடையும் வேண்டது அஹ், பெண்களின் பாதுகாப்பு. எங்களுடையது மட்டுமில்லை, டாக்டர்ஸின் மட்டுமல்ல, அனைத்து பெண்களுக்கும் இந்த நாட்டில் சரியான பாதுகாப்பும் சரியான கௌரவமும் வழங்கப்பட வேண்டும் என்றதை வே- வேண்டி நிற்கிறேன்.
அதே நேரம் யாழ்ப்பாணத்திலும் வேலை நிறுத்த போராட்டத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஈடுபட்டுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர வைத்திய சேவைகள் தவிர்ந்த ஏனைய சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருந்தன. இதனால் சேவையினை பெற வந்த நோயாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர்.
கிளினிக்கு வந்தேன்னா நாங்கள் டாக்டர்ஸ் ஆக்கள் ஸ்ட்ரைக் ஆமண்டு எனக்கு டேட் தந்திருக்காங்க. இது வார மாதம் இருபத்தெட்டாம் தேதி வர சொல்லி. அவ்வளோ தூரம் இருந்து வார சனங்கள் பாவம் தானே. ஒரு டாக்டர்ஸ் ஆக்கள் ஸ்ட்ரைக்குண்டா பேஷண்ட்டுகள் என்ன செய்கிறது? வருத்தக்காராக்கள் இருக்கிறோம், ரொம்ப பெரிய கஷ்டம் தான். எல்லாரும் வந்து வந்து திரும்பி திரும்பி போகிறாங்க. கிட்டே இருக்கிற ஆக்களுக்கு ஓகே, நாங்கள் தூரம் இருந்து இல்லை வாரம். இப்போ திருகோணமலையிலேருந்து ஒரு பஸ் காசு எல்லாம் இருக்கிறதுக்கு இடமும் இல்லாமல் நைட் ஃபுல்லாக நின்று காலையில் வந்தால் இங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி இப்போ திரும்பி போகிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியல. மருந்து மடுக்கையெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது. சரியான இக்கட்டான நிலையில இருக்கிறோம். ஏன்னா வருத்தம், எல்லாரும் வருத்தம் பாருங்க. எனக்கு அவ்வளோ சரியான வருத்தம், அவ்வளோ வருத்தத்தோட இருந்து ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு.
இருந்து வாரன். எங்களுக்கு முதல் முன்கூட்டி அறிவிக்க இல்லை. நான் வந்து மருந்து எடுத்து கொண்டு போகிறோம். அது மருந்து எழுதி தந்து ரெண்டு மாதத்துக்கு ம மருந்து எடுத்து கொண்டு போகிறோம்.
டாக்டர்ஸ் பார்க்கல அப்போ.
இல்லை இல்லை, பார்க்கல. ஒரு சிலரை பார்க்கணும். இந்த கடுமையான வருத்தக்காரன் அவன் இந்த செக்குன்னு சொல்லி பார்க்கல.
வடக்கு மாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி நிலையத்தால் நடாத்தப்படும் மனைப்பொருளியல் டிப்ளோமா கண்காட்சி கட்டைக்காடு மரியாள் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதில் பிரதம விருந்தினராக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் கூணா பிரபாகரமூர்த்தி கலந்து கொண்டார்.
வரும் காலங்களில் சிறந்த பயிர்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். பயின்று முடித்ததன் பின்னர் சிறந்த உற்பத்தியாளர்கள் உருவாக்க வேண்டிய தார்மீக கடப்பாடு இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இருக்கின்ற இருக்கின்றது. அதன் மூலம் நாங்கள் எதிர்காலத்திலே வாழ்வாதார நடவடிக்கைகளுக்குரிய ஒரு குழு குழு ஒரு பெண்கள் குழு அமைக்கின்றதற்கு உரிய ஆயத்தங்களை நாங்கள் இப்பொழுதிருந்தே தொடக்கி அதனை ஒரு குரூப்பாக வைத்துக் கொள்வோமாக இருந்தால் நாங்கள் இது ஒரு சக்சஸான ஒரு ப்ரொஜெக்டாக எதிர்காலத்தில் செய்வதற்கு அல்லது அதனை முன்கொண்டு செல்வதற்கு ஏனைய தரப்புகளிடம் முன்கொண்டு செல்வதற்கு எங்களுக்கும் உறுதுணையாக அமையும் என்ற.
கிளிநொச்சி குளத்தை அண்டிய பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்று வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சுற்றுலா மையத்தை திறந்து வைத்தார். கிளிநொச்சி குளத்தின் கீழ்ப்புறமாக உள்ள கரைச்சி பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் உருவாக்கப்பட்ட சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முகமாக கிளிநொச்சி குளத்தினுள் விசைப்படகு, துடுப்பு படகு ஆகிய பொழுதுபோக்கு சேவைகள், பாரம்பரிய உணவுகள், இயற்கை குளிர்பானங்கள் என்பனவும் சிறுவர்களுக்கு ஏற்ற விளையாட்டுகள் என்பனவும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு வலயக்கல்வி பணிமனைக்கு உட்பட்ட விசுவமடு பாரதி வித்தியாலயத்தில் இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் இன்று வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தால் திறந்து வைக்கப்பட்டது. விஞ்ஞான ஆய்வுக்கூடத்தில் மாணவர்களின் நவீன கல்வி செயற்பாடுக்காக கணினி, நூலகம் போன்ற வசதிகள் உள்ளன. கல்வி அமைச்சின் செயலாளர், முல்லைத்தீவு வலயக்கல்வி பணிப்பாளர், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்தில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண் தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்தி பொருள் கண்காட்சி விற்பனை ஆகியன இன்று இடம்பெற்றுள்ளது. பிரதேச செயலாளர் திரு குமாரசாமி பிரபாகரமூர்த்தி பிரதம அதிதியாக இதில் கலந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் பதினான்காம் திகதியுடன் நிறைவுக்கு வரும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஏப்ரல் முதலாம் திகதி ஆரம்பமாகும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாத்தறை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்த இடைக்கால தடை உத்தரவு கோரி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விடுத்த கோரிக்கை மீதான உத்தரவு பதினேழாம் திகதி அறிவிக்கப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த மனுவின் தகுதியை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று பேரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடமிருந்து பயங்கரமான ஆயுதங்களையும் மீட்டுள்ளனர். கொக்குவிலில் கடந்த வாரம் இடம்பெற்ற வாள்வெட்டில் ஒருவருடைய கைவிரல் வெட்டி வீழ்த்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கீழ் இயங்கும் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி கெலும் பண்டார தலைமையிலான சுற்றிவளைப்பில் கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அவர்களிடமிருந்து வாள்கள், ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டன. தமிழீழ இயக்கமான டெலோ கட்சியிலிருந்து விலகி தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் யாழ் ஊடக அமையத்தில் இன்று ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
இன்னொரு தொழில் நிறுவனத்தினுடைய நிறுவனத்தின் தேர்தலிலும் பேர் பல கோடி வேண்டி இருக்கின்றார்கள். இப்படியாக தரகர் அரசியலும் போலி தமிழ் தேசியவாதிகளும் எங்கள் இனத்தை விற்று மண்ணை விற்று மக்களை காட்டி கொடுத்து ஈனப்பிறவிகள், தமிழின துரோகிகள் இன்றைக்கு இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். மக்கள் விழித்தெழ வேண்டும். உண்மையான கட்சிகளுக்கு, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற மக்களுக்கு, விடுதலையை நேசிக்கின்ற மக்களுக்கு, எங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்று நேர்மையாக உழைக்கின்ற கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியிலே உள்ளுக்குள்ளே சில குறைபாடுகள் இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சரி பிழைக்கப்பால் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் எட்டு ஆசனத்தை கொடுத்ததை யாரும் மறக்க முடியாது. அப்படியாக கொடுத்து அந்த கட்சியிலே என்னை இணைத்து கொண்டதற்கு நான் பெருமையாக நினைக்கின்றேன்.